Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், மேட்ச் ஜெயிச்சிட்டோம், ஜாலியாக இருப்பீங்க எல்லாம். 50-34, ஏழாவது ரேங்குக்கு வர போயிட்டோம். Confidence is very high. Right, review already போட்டுட்டோம், பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. Coach Corner, எஸ், முக்கியமான விஷயம், நடுவில் கூப்பிட்டு பேசுவாங்களே, அது என்ன பேசுகிறாங்க நான் கடகடன்னு அப்டேட் பண்ணிடுறேன். ரைட், ஃபஸ்ட்டு you Mumba coach என்ன சொன்னார் பார்த்துறோம். அது 10வது நிமிஷத்துலேயே எடுத்துட்டார் அவர். Listen to me and don't disturb other players, அதாவது தப்பான ரைடு எடுக்காதங்கன்னு அர்த்தம். சென்ட் விஸ்வநாத் சம்டைம், நான் இங்கேன்னு சொல்லும்போது விஸ்வநாத் அப்பப்போ அனுப்பு. அண்ட் அவங்க உங்களை அட்டாக் பண்ணும்போது தான் நீங்கள் கேட்ச் பண்ணணும். ஒருத்தர் காலே பார்த்துட்ருங்க, டக்குன்னு பிடிச்சிருங்க, மைண்டு ஃபுல்லாக சுறுசுறுப்பாக இருக்கணும்னாரு. Play your game, you don't have to worry, we will definitely win. இது 10வது நிமிஷத்தில் எடுத்தது. அதுக்கப்புறம் தான் பாயிண்ட் கடகடன்னு ஏறிச்சு. ஸோ அவர் அனிமேட்டடாக இங்கிலீஷில் தான் பேசுகிறார். அவருக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும், வேறு ஹிந்தி தெரியாது. அண்ட் தேவையில்லாமல் அவுட் ஆகிடாதீங்க, கேட்சை மிஸ் பண்ணாதீங்க, அண்ட் போனஸ் பாயிண்ட் எடுங்கன்றதை அவர் சிம்பிளாக சொன்னார் அந்த கோச் கார்னர். நம்மளுக்கு வருவோம். நம்ம கோச் கார்னர் ஃபஸ்ட்டு 20வது நிமிஷம் தான் எடுத்தார் ஆஃப் பிரேக்கில். அப்போ ஸ்கோர் 27-17. அப்போ சொன்னார் நம்ம கோச், देखो बच्चों संभाल के खेलो, फिक्र मत करना, हम लोग 10 पॉइंट से आगे है, कोई कुछ नहीं कर सकता है, तुम लोग जीत सकते हो, ஆனால் மெயின்டைன் கரோன்னார். அதான் என்ன சொன்னார்னா, பார்த்து விளையாடுங்க, ஜாக்கிரதையாக விளையாடுங்க, 10 பாயிண்ட் லீடில் இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப நல்லா விளையாடுறீங்க, உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது, அந்த நம்பிக்கை இருக்கட்டும். இந்த 10 பாயிண்ட் லீடு அப்படியே மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டே போங்க, அண்ட் ஃபிகர் மத் கரோ, don't வரின்னாரு. அப்புறம் 30th மினிட்ல திருப்பி கூப்பிட்டாரு. 36-27, 9 பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ் இருந்தது. அப்போ தான் அந்த ஜஃபர் தானிஷ் வந்து ஒரு 3 பாயிண்ட் எடுத்ததுனால ஸ்கோர் இப்படி ஆயிடுச்சு. அப்போ கேட்டார், அப்புறம் சொன்னார், தேக்கோ 10 பாயிண்ட் லீடு, 10 பாயிண்ட் ஸ்டில் நம்மகிட்ட 9 பாயிண்ட் லீடு இருக்குது, இப்போது உங்களால் முடியும், தும்சே ஹோ சக்தா, you can do it, ஏன்னா வேஸ்ட் பண்ணுங்கள் டைம், எப்போ எடுக்கும் நீடடோ 30 செகண்ட்ஸ் எடுக்கணும்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் எடுங்க, இல்லைன்னா என்ன பாருங்க நான் சொல்கிறேன்னாரு. எப்போ பார்த்தாலுமே இவர் பக்கத்துலேயே கோச்சும் இவர் நரேந்தரும் மோஹித் உட்காந்துருந்தாங்க. அவர் மூலமாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருப்பாரு. அதே சமயத்தில் don't take it easy, over கான்ஃபிடென்ட்டாக இருக்காதீங்க, அவங்களும் நல்ல டீம் தான். குமான் சிங் எவ்வளோ முடியுமோ தூக்கி வெளில உட்கார வைங்க. கீப் பிளேயிங் ஹார்டு, ஹார்டாக விளையாடுங்க, பட் சென்சிபிளாக விளையாடுங்க. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும். எத்தனை செகண்ட் வேஸ்ட் பண்ணுறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சபாஷ், இந்த லீடர் எல்லாமே கடந்த 3 மேட்சை நம்ம 10 பாயிண்ட் 15 பாயிண்ட்டுக்கு மேலே தான் ஜெயிச்சிருக்கோம். இதுவும் நம்ம 15 பாயிண்ட்டுக்கு மேலே ஜெயிப்போம், உங்கள் கையில் தான் இருக்குது. ஈஸி ஈஸி, அப்பப்போ என்ன பாருங்க, நான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன். அட்வான்ஸ் டேக்கிள் மட்டும் பண்ணாதீங்க. டேஷ் பண்ணும்போது பாதியில் இருக்கும்போது டேஷ் பண்ண கிட்ட வந்து ஊந்துடாதீங்க. கோய் பாத் நெய், க்ரௌடுக்காக சப்போர்ட், க்ரௌடு உங்களை தான் சப்போர்ட் பண்ணுது, நம்மளால் முடியும். 3 ஜெயிச்சோம், 4 ஜெயிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. கீப் ஃபோக்கஸ், ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம். சமால் கே கேலோ, சமால் கே கேலோன்னு. அண்ட் தும் லோக் नहीं कर सकता है तो कोई नहीं कर सकता. உங்களால் பண்ண முடியல யாராவது பண்ண முடியாதுன்னு நினச்சிங்க. அவன் எதிர்க்க ரைடர் பேரை பார்க்காதீங்க, ரைடரை பாருங்கள். எதிர்க்கிறது ரைடரை டிஃபெண்டர், அவ்வளோதான் பார்க்கணும். தேவையில்லாமல் குமான் சிங் அப்படிலாம் நினச்சி கன்ஃபியூஸ் ஆகிக்கூடாது. ஜாஃபர் தானிஷ்லாம் நம்ம டீம் ரொம்ப நல்லா இருக்குது. சபாஷ் நல்லா பண்ணுறீங்க, அபிஷேக் நீ நல்லா பண்ணுறீங்க, ஸோ அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கன்னாரு. வெளியில இருந்து உட்காந்துருக்கும் போது அனிமேட்டடாக சத்தம் கொடுத்தாரு, அபிஷேக் அப்படின்னு கை காமிச்சிருப்பார் பேருக்கு. சவுண்டு தான் எனக்கு கேட்டுது அபிஷேக்னு, அப்படி போ இப்படி போன்ட்டுருப்பாரு.
ரைட், மொத்தத்தில் தான் happy, very good performance, keep it up. இந்த பர்ஃபார்மன்ஸ் தான் ஸ்டார்டிங் 7 மேட்ச்சில் எங்கே போச்சுன்னு இருந்தது. நல்லது. நான் சொன்னேன் பீக்கிங் அட் ரைட் டைம்னு. இந்த மேட்ச் கண்டிப்பாக நேற்று ப்ரிவிலே நான் சொன்னேன், ஜெய்ப்பூர் ஜெயிச்சிரும், பெங்களூர் புல்லுக்கு பாயிண்ட் கிடைக்காது, 3 தான் கிடச்சிது. அவங்களும் 40 பாயிண்டில் லாக்கு, பெங்கால் வாரியர்ஸ் 38ல் லாக்கு, இவங்களும் 40 பாயிண்ட், ஒரு பாயிண்ட் கூட கொடுக்கல. கொடுத்துருந்தா மும்பா 41 இருக்கும், நம்ம 40ல் 8வது பொசிஷன் இருப்போம். இப்போ ரெண்டு பேரும் 40 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் நம்ம ஹியூஜ் 40 ப்ளஸில் இருக்குது, அவங்க மைனஸில் இருக்குது. அதனால நம்ம தான் இப்போதைக்கு 7th. போக போக பார்ப்போம். அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். புரிய பத்தத்திற்கு பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வேலை சந்திக்கிறேன். Thank you so much.